Welcome to Poorna tasty kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைத்தண்டு carrot soup. வாழைத்தண்டு soup செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு சிறிய வாழைத்தண்டு, ஒரு பெரிய தக்காளி, ஒரு கேரட், நாலு சிறிய வெங்காயம், சிறிதளவு பூண்டு, ஒரு சிறிய துண்டு இஞ்சி. இது ஒரு வாழைத்தண்டு. இதுக்கு மேலே ஒரு பட்டை இருக்கும். அந்த பட்டையை உரித்து எடுத்துருங்க, அது நமக்கு தேவைப்படாது. இப்போ இதுக்கு மேலே இருக்கிறத ஸ்லைஸாக கொஞ்சம் எடுத்துடலாம். இப்படி எடுக்கணும். இப்படி கொஞ்சம் எடுத்துருங்க. கொஞ்சம் முத்தின தண்டாக இருந்தால் அது கொஞ்சம் எடுத்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஓ இதை இப்படி பண்ணிங்கன்னா இது மேலே இருக்கிறதெல்லாம் இப்படி வந்துடும். இது இந்த மாதிரி வரும். இது இளம் தண்டு இருக்கிறதுனால இளம் தண்டு இது கொஞ்சம், அதனால் இதில் இருக்கிற இப்படி வரும். இப்படி வருதுங்களா? இந்த மாதிரி வரும். இதில் இருக்கிறத இந்த நூல் இப்படி நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா இப்படி வந்துடும். இது இப்படி இதில் இருக்கிற திருணும். இதை நீங்கள் எடுக்கலைன்னா வாயில் போய் இது மாட்டும். சரிங்களா? அது இந்த மாதிரி வரும். இதை எடுத்துருங்க, க்ளீன் பண்ணி அவுட் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த இது வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம நறுக்கலாம். தண்டுக்கு வந்து இந்த மாதிரி பொடியை நம்ம கட் பண்ணி எடுத்து, நீங்கள் வாழைத்தண்டை வந்து டைரெக்டாக கட் பண்ணிவிட்டு, இல்லை ஒரு குச்சி இல்லைன்னா ஒரு சிறிய கரண்டி இப்படி எடுத்து நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா அந்த கரண்டியில் வந்து அந்த நாரெல்லாம் சிக்கிக்கும். அப்படி சிக்கிக்கும் போது நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி நீங்கள் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த நார் வந்து அந்த கரண்டியில் வந்து சிக்கிட்டு வந்துடும். இது கொஞ்சம் இளம் தண்டாக இருக்கிறதுனால வரல. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அது வந்துடும் சிக்கிட்டு. இந்த மாதிரி சிக்கிட்டு வந்துடும். இதுவும் ஒரு மெத்தடில் நம்ம இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் எடுத்து நீங்கள் அவுட் பண்ணிடணும். இந்த மாதிரி வரும். இதை நீங்கள் வெளியில் போட்டுடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் soup செய்வதற்கு ரெடியாக இருக்குது. கட் பண்ணி இப்போ soup செய்வதை பார்க்கலாம்.
ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணுங்கள், தக்காளி ஆட் பண்ணுங்கள், இஞ்சி ஆட் பண்ணுங்கள், பூண்டு ஆட் பண்ணுங்கள், கேரட்டு ஆட் பண்ணுங்கள். நறுக்கி வச்ச வாழைத்தண்டை ஆட் பண்ணிவிடுங்க. இது தண்ணியில் தான் இருக்கணும், இல்லைன்னா வெளியில் வ அப்படியே வச்சிங்கன்னா கருத்து போயிடும். இப்போ எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணி முடித்ததும் ஒரு கிளறி விடுங்க. ஒரு ஒன் செகண்ட் நீங்கள் கிளறினீங்கன்னா போதும். நம்ம பொரியல் பண்ணுற அளவுக்கு வதக்கணும்னு இல்லை, சும்மா ஒரு செகண்ட் நீங்கள் கிளறி விடுங்க, அது போதும். கிளறி முடித்ததும் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வேகிற அளவுக்கு ஆட் பண்ணுங்கள், அது கொஞ்சம் முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். முழு மிளகு, ஜீரகம் ஆட் பண்ணுங்கள், சோம்பு சிறிதளவு ஆட் பண்ணி முடிச்சுட்டு குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு நாலு விசில் வரைக்கும் வரணும். நல்லா வேக விடுங்க. விசில் போட மறந்துடாதீங்க. நாலு விசில் வந்துடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா பாயில் ஆகிருக்கு. இது வந்து ஒரு ஸ்ட்ரைனரில் வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கோங்க. வேக வச்ச காய்கறி எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. இப்போ அந்த வடிகட்டின தண்ணி நீங்கள் கீழே கொட்டிடாதீங்க, அது அப்படியே இருக்கட்டும்.
நல்லா வடிகட்டி இதை ஒரு சைடு ஆற வைங்க. ஆற வச்சுட்டு வாழைத்தண்டு மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சிறிதளவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி நம்ம விழுதை எடுத்துகிட்டு வருவோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து கலந்துருங்க. தனியாக எடுத்து வச்ச அந்த வாழைத்துண்டுகளையும் அதிலேயே சேர்த்துருங்க. சேர்த்து முடிச்சுட்டு தேவையான அளவு தண்ணீரையும் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பாயில் ஆகணும். நல்லா கொதிக்க விடுங்க. தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து இதில் ஒரு சிலர் சேர்ப்பாங்க, இதில் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம கேரட் சேர்க்குறதுனால இதில் திக்னஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய soup வந்து நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. நல்லா கொதி வரும்போது நீங்கள் பெப்பர் பவுட்ரை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் ஆட் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா நம்ம சர்வ் பண்ணும்போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி சிறிதளவு ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளாக்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய soup வந்து ரெடி ஆயிடுச்சு. சத்தான ஆரோக்கியமான valaithandu soup recipe try பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thank you for வாட்சிங்.